Hi friends, welcome to our channel. செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோடய சேனல் பேர் வந்து JRK Family. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி தேங்காய் ப கட் பண்ணி வச்சுருக்கேன். ட்ரை சில்லி குறை குறைப்பாக அரைச்சாச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறேன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோன்னே கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ ஆனியன் போட்டுக்கலாம். இப்போ ஒரே ஒரு தக்காளி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. தங் தக்காளியை அரைச்சி வச்ச தேங்காயை போட்டுக்கலாம். இப்போ சம்பல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சப்பாத்தி போட்டு இப்போ சப்பாத்தி ரெடி. சம்பல் வச்சு சாப்பிட்லாம்.